விசுவாமித்திரர் சிவபெருமான் தவமிருந்த இடத்தின் அளப்பரிய புனிதத்தை உரைத்தல்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல விசுவாமித்திர முனிவர் ராம லட்சுமணர்கிட்ட இங்குதான் மன்மதனை சிவன் எரிச்சார், அதனால இது அங்கநாடு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அங்கநாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சோலைய பத்தி பேசிக்கிட்டு வர்றாங்க. மன்மதனை எரிச்ச இடமே அவ்வளவு முக்கியம்னா அந்த சோலைக்கு இன்னும் என்ன சிறப்புன்னு ராமனும் லட்சுமணனும் ஆவலோட பார்க்க விசுவாமித்திரர் அந்த இடத்தோட புனிதத்தை சொல்லி வியக்கிறாரு. அதைத்தான் கம்பர் அடுத்த பாடல்ல நமக்கு கொண்டு வந்திருக்காரு. வாங்க கேட்போம்.
பற்று அவா வேரொடும் பசை அற, பிறவி போய்முற்ற, வால் உணர்வு மேல்முடுகினார் அறிவு சென்றுற்ற வானவன், இருந்து யோகு செய்தனன் எனின், சொற்றவாம் அளவதோ மற்று இதன் தூய்மையே?
ஆஹா, இந்த இடம் எவ்வளவு புனிதமானதுன்னு விசுவாமித்திரர் ராமனுக்கு எடுத்துச் சொல்றார் பாருங்க. ஒவ்வொரு வரியும் ஒரு பொக்கிஷம். முதல்ல பற்று அவாவேரோடும் பசையற. ஒரு மனிதனுக்கு எதனால துன்பம் வருது? ஆசையால தான். அந்த ஆசையே அதுக்கு ஆதாரமா இருக்கிற பற்றே அதனோட வேரோட அதுக்கு பசை மாதிரி ஒட்டிட்டு இருக்கிற அந்த உணர்வோடும் ஒட்டு மொத்தமா இல்லாம போயிடுச்சுன்னா பிறவி போய் முற்ற. இப்படி ஆசைங்கிற விஷயம் வேரோட அழிஞ்சிட்டா இந்த பிறவிங்கிற நோய் முழுசா முடிஞ்சு போகுது. இந்த பிறவிங்கிறது எதனால வருது? ஆசையால தான் இல்லையா? அந்த ஆசையே இல்லாதப்போ பிறவிங்கிற சக்கரம் நிற்கும். இப்ப அடுத்த வரிக்கு வாங்க. வால் உணர்வு மேல் முடுகினார் அறிவு சென்று உற்றவானவன். தூய்மையான உண்மை உணர்வு. இந்த வால் உணர்வுங்கிறது சாதாரண அறிவு இல்லைங்க, மெய்யறிவு. அந்த மெய்யறிவுல யார் உயர்ந்த நிலையை அடைஞ்சாங்களோ அந்த ஞானிகளோட அறிவு விரைஞ்சு சென்று யாரை அடையுதோ, யாருடைய பாதார விந்தங்களை அடையுதோ அந்த தேவன், அந்த இறைவன் யாரு? சிவபெருமான். அதாவது ஞானிகளின் மெய்யறிவு அவங்க மனசுல உறைஞ்சு அவங்களோட ஆத்மா போய் சேர்ற இடம் எதுவோ அந்த சிவபெருமான் இருந்து யோகு செய்தனன் எனின், அத்தகைய பெருமை வாய்ந்த ஞானிகளால் அடையப்படும் பரம்பொருளான சிவபெருமான் இந்த இடத்துல உட்கார்ந்து தவம் செய்தார்னா, யோகம் செஞ்சார்னா, சொற்றவாம் அளவதோ மற்ற இதன் தூய்மையே? சொல்லுங்க. இப்ப இந்த இடத்தோட தூய்மையை நம்மளால வார்த்தைகளால சொல்ல முடியுமா? நம்மளால அளந்து சொல்ல முடியுமா? முடியாது. இதோட தூய்மைக்கும் புனிதத்திற்கும் அளவே இல்லை அப்படின்னு விசுவாமித்திரர் வியந்து பேசுறார். கம்பர் எப்படி இந்த இடத்தோட புனிதத்தை உணர்த்துகிறார் பாருங்க. ஒரு சாதாரண இடம் இல்லை இது. ஆசையற்ற பிறப்பற்ற பெருமானே தவம் செய்த புண்ணிய பூமி. சிவபெருமானே தவம் செஞ்ச இடத்தோட தூய்மையை எப்படி நம்ம வார்த்தைகளால அளக்க முடியும்னு ஒரு கேள்வியோட முடிச்சு இந்த இடத்தோட புனிதத்தை உணர்த்திட்டாரு. அடடா, என்ன ஒரு அழகான வர்ணனை! சிவபெருமானின் தபோவனத்தின் சிறப்பை வார்த்தைகளால் செதுக்கியிருக்கிறார் கம்பர். அடுத்த பாடல்ல விசுவாமித்திரர் இப்படி சொல்லவும் ராமலட்சுமணர்கள் அதை எப்படி உள்வாங்குறாங்க, அடுத்த அவங்க பயணத் திட்டம் என்னங்கிறதை பார்ப்போம். நன்றி.